கடந்த மார்ச் மாதம் ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. பேசியது நான் சென்னை சுங்கத்துறையில் கமிஷனராக பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது என் அலுவலகத்தில் பணிபுரிந்த ஒரு பெண் அதிகாரி. ஃபோனில் ஒரே அழுகை, பேச்சு வரவில்லை. என்ன ஆனது என்று கேட்டபொழுது அழுகைக்கு இடையே சொன்னது, சார், எனக்கு திடீரென்று கட்டாய ஓய்வு கொடுத்து அனுப்பிவிட்டார்கள், என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றார்கள். இப்பொழுது சூப்பரிண்டென்டன்ட் ஆஃப் கஸ்டம்ஸாக பணிபுரிந்து கொண்டிருந்தவர்கள். பணி ஓய்வு பெற இன்னும் 5 வருடங்களுக்கும் மேலாக இருந்தது. எனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அழாதீர்கள், நாம் ஜெபிப்போம், இதை ரத்து செய்யும்படியாக ஒரு ரெப்ரசன்டேஷன் அனுப்புவோம் என்றேன். பின்பு இதை குறித்து ஜெபித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை நினைவுபடுத்தினார். அது நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்பது. அவர்கள் ரெப்ரசன்டேஷனை அனுப்பினார்கள். நிச்சயம் தேவன் செய்வார், தொடர்ந்து ஜெபிப்போம் என்று சொன்னேன். கட்டாய ஓய்வு என்றதால் ஒரே அவமானம், வெளியில் சொல்ல முடியவில்லை. ரெப்ரசன்டேஷன் அனுப்பி 3 மாதங்கள் ஆனது, ஒன்றும் நடக்கவில்லை. 4 மாதங்கள் ஆனது, ஒன்றும் நடக்கவில்லை. இதை பார்த்தவர்கள் இனி அவ்வளவுதான் என்றார்கள். 5 மாதங்கள் கழித்து ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு போன் வந்தது. உங்கள் கட்டாய ஓய்வு ஆர்டர் ரத்து செய்யப்பட்டுவிட்டது, உடனே வந்து ஜாயின் பண்ணுங்கள் என்று. கடந்த 5.5 மாதங்களும் பணியில் இருந்ததாக கருதப்படும் என்றார்கள். அரசாங்கம் ஒரு தடவை அனுப்பிவிட்டால் மீண்டும் சேர்த்து கொள்ளுவது என்பது முடியாத காரியம். இது இவர்கள் விஷயத்தில் எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்பட்டார்கள். இது தேவன் செய்த அற்புதம். ஆம், தேவன் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று வாக்கு கொடுத்தார். அது அப்படியே இந்த மகளின் வாழ்க்கையிலே நிறைவேறியது. நம் தேவன் அற்புதங்களின் தேவன், இழந்து போனவைகளை மீட்டளிப்பவர். அவர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து காரியங்களை வைப்பிக்க பண்ணுவார். இழந்து போனவைகளை மீட்டளிப்பார், ஆசீர்வாதங்களை அருளி செய்வார். அது அனைவருடைய கண்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கும்.
கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். தேவனால் கூடாததொன்றுமில்லை, என் தேவனால் கூடாததொன்றுமில்லை.